எதை எந்த சிப்பை எங்க மாத்துறாங்களோன்னு பதக்கு பதக்குன்னு இருக்குது, வதக்கு வதக்குன்னு இருக்குது. சீக்கிரத்துல தேர்தல் அறிவிச்சு தீர்ப்பை சொல்லிட்டாங்கன்னா எல்லாரும் நல்லபடியா மக்கள் பணி ஆற்றுவதற்கு வசதியாக இருக்கும்.
Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
Strong Room சம்பவங்களை கேட்டாலே பதக் பதக் வதக் வதக் என்கிறார் முன்னாள் அமைச்சர் r b udhayakumar. முன்னாள் முதல்வரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு டி குன்னத்தூரில் உள்ள ஜெயலலிதா கோவிலில் r b udhayakumar அன்னதான நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். முன்னதாக கோவிலில் உள்ள எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா சிலைகளுக்கு மாலை அணிவித்த தொண்டர்கள் முன்னிலையில் எடப்பாடி பழனிசாமி மீண்டும் முதல்வராக்க சூளுரை ஏற்றார். பின்னர் அவர் செய்தியாளர்களிடையே பேசினார். சவுக்கு சங்கர் மீது பல்வேறு வழக்குகள் பதியப்பட்டுள்ளது தொடர்பான கேள்விக்கு அவர் பதிலளித்தார். ஜனநாயக குரல் வளைய அடக்க நினைக்க முடியாத விமர்சனங்களை தாங்கிக் கொள்வதுதான் உண்மையான ஜனநாயகம். ஆனால் விமர்சனங்களை தாங்க முடியாத அரசாக இது உள்ளது. இந்நிலை தொடர்ந்தால் மக்கள் தகுந்த பாடம் புகட்டுவார்கள் என்று கூறினார். சவுக்கு சங்கர் கைது குறித்து எடப்பாடியார் கடுமையான அறிக்கையை வெளியிட்டுள்ளார். பத்திரிகை ஜனநாயகத்தின் முக்கிய அங்கமாக உள்ளது. சுதந்திரமாக அனுமதித்தால் தான் நாட்டின் நிலைமை படம் பிடித்து காட்ட முடியும். அடக்குமுறை மற்றும் அச்சுறுத்தலினால் பணிய வைக்க முடியாத இதை ஸ்டாலின் புரிந்து கொள்ள வேண்டும் என்று அவர் தெரிவித்தார்.
ஜனநாயகத்தினுடைய குரல் வலையை அடக்குமுறையினால் என்றைக்கும் அடக்கிவிட முடியாது. ஆகவே விமர்சனங்களை தாங்கிக் கொள்வதுதான் ஜனநாயகத்திலே நாம் ஒரு உண்மையான ஜனநாயகத்தின் அடையாளமாக பார்க்க முடியும். அந்த வகையில விமர்சனத்தை தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு அரசாகத்தான் இப்போது இந்த நிகழ்வுகள் எல்லாம் நமக்கு எடுத்து காட்டுகிறது. ஆகவே இது மாதிரி தொடருமையானால் மக்கள் இதற்கு தகுந்த பாடத்தை புகட்டுவார்கள். எங்கள் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் இது குறித்து விரிவான கண்டன அறிக்கையை தெரிவித்திருக்கின்றார்கள். ஏனென்றால் பத்திரிகை துறை என்பது ஜனநாயகத்தினுடைய மிக முக்கியமான அங்கம் வந்து நம்முடைய பத்திரிகை துறை. ஆகவே அவர்களை சுதந்திரமாக செயல்பட நாம் அனுமதித்தால்தான் இந்த நாட்டினுடைய நிலைமையை அவர்கள் படம் பிடித்து காட்ட முடியும். அதிலே இப்படி அடக்குமுறையை நாம் கையாண்டோம் என்று சொன்னால் இந்த அச்சுறுத்தல் என்பது இன்னும் அவர்களை வீறு கொண்டு எழச் செய்யுமே தவிர அவர்களை எந்த வகையிலும் நாம் அச்சுறுத்தி பணியை வைத்து விட முடியாது. பத்திரிகை துறை சார்ந்தவர்கள் என்றால் அவர்கள் எல்லாம் அவருடைய கத்தி முனையை காட்டிலும் பேனா முனை வலிமையானது என்பதை கடந்த கால ஜனநாயக வரலாறு நமக்கு எடுத்துச் சொல்லியிருக்கிறது. புரட்சிகரமான வரலாறு எடுத்து சொல்லியிருக்கிறது. அதை தற்போது இருக்கிற முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் புரிந்திருப்பார் அல்லது இந்த மக்கள் புரிய வைப்பார்.
சார், இந்த பல்வேறு வெடி விபத்துகள் வந்துட்டு நான் தமிழகத்தில் நடந்துகிட்டே இருக்குது.
தமிழ்நாடு முழுவதும்
நடவடிக்கை என்பது வந்துட்டு அமைச்சர்கள் பேர்லயும் சரி யாருக்கும் சொல்ல கூட வெளியே வர மாட்டேங்குது. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
உயிரிழந்த பத்து பேர் உயிரிழந்த வந்து.
அதாவது அதாவது பொதுவாக பட்டாசு ஆலைகளிலே விபத்துகள் ஏற்படுவது என்பது தவிர்க்க முடியாதது. சாலைகளிலே நாம் செல்லுகிறோம் என்று சொன்னால் விபத்து ஏற்படுவது தவிர்க்க முடியாது. ஆனால் பாதுகாப்பான பயணத்தை நாம் மேற்கொள்ள.
தேர்தல் அந்த Strong Room என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியில் அடிக்கடி வந்து இந்த கேமராக்கள் பழுதடையுது. இதுக்கு அதிகாரிகள் சொல்லக்கூடிய விளக்கம் வந்து ஏற்புடையதா இருக்கு?
இல்ல, இப்ப தேர்தல் ஆணையம் அது முறையா ஏற்பாடுகள் செய்யணும்னு தொடர்ந்து அறிவுறுத்துறாங்க. வேட்பாளர்களும் சரி, எங்களை மாதிரி தொண்டர்களும் சரி, நாங்கெல்லாம் உயிரை வந்து அந்த ஸ்டாக் ரூம்ல தான் வச்சிருக்கோம். எங்க உடல் தான் இங்க வெளியே இருக்கு, உயிர் அங்க இருக்கு. ஆகவே உயிரை எப்படி ஐசியூல வச்சு பாதுகாக்கிறோமோ அது மாதிரிதான் இந்த வாக்காளர்களுடைய அந்த தீர்ப்பை பாதுகாக்கணும். அதுல அங்குண்டு இங்குண்டுமாக இருந்தது. இப்ப எல்லா இடங்களிலும் பார்த்தா பவர் கட்டுன்றாங்க. இது எப்படி நம்ம வந்து எடுத்துக்கிறது? இது நடக்கக்கூடாதுன்னு தேர்தல் ஆணையம் முறையா சொல்றாங்க. அப்ப அதுக்கு மாற்று ஏற்பாடு இவ்வளவு வளர்ந்த காலத்துல, விஞ்ஞானம் வளர்ந்த காலத்துல, இவ்வளவு நம்ம உலகத்துக்கே இன்றைக்கு விஞ்ஞானத்துல நம்ம வந்து ராக்கெட்டு லான்ச்சர் எல்லாம் கொடுக்கக்கூடிய இந்த காலத்துல கூட நம்ம ஒரு ஸ்டாக் ரூம்ல இருக்கக்கூடிய ஒரு தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த இதை பாதுகாக்க முடியல, நம்மளுடைய வாக்கு இயந்திரத்தை பாதுகாக்க முடியலன்னு சொன்னா இது யாருடைய இயலாமை அல்லது யாருடைய ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்றத மக்கள் தான் இதை சொல்லணும். இது மாதிரி நடக்கக்கூடாது. இது நடப்பதனாலே பதக்கு பதக்குன்னு இருக்குது, நெஞ்செல்லாம் பத பதன்னு இருக்குது. எதை எந்த சிப்பை எங்க மாத்துறாங்களோன்னு பதக்கு பதக்குன்னு இருக்குது, வதக்கு வதக்குன்னு இருக்குது. சீக்கிரத்துல தேர்தல் அறிவிச்சு தீர்ப்பை சொல்லிட்டாங்கன்னா எல்லாரும் நல்லபடியா மக்கள் பணி ஆற்றுவதற்கு வசதியாக இருக்கும். அதுல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாற்பதுல வெற்றி பெறுகிற அந்த தீர்ப்புக்காக தமிழ்நாடு மக்களே காத்து கொண்டிருக்கிறார்.